வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு இந்த உருளி பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது கண் திருஷ்டி வந்து நீங்கும். இந்த உருளியில பூக்கள் நிரப்பி ஒரு கைப்பிடி கல்லுப்பு சேர்த்து நீங்க வீட்டு வாசல்ல வைக்கும் போது எந்த திருஷ்டியும் வந்து ஏற்படாது. அதுக்கப்புறம் இயற்கையாகவே பூக்களுக்கும் தண்ணீருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிக்கிற சக்தி வந்து அதிகம். ஏன்னா நீர் வந்து பஞ்சபூதத்துல ஒன்று. அதனால இது வந்து நிறைய நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கும். கடைசியா உங்களுக்கு வீட்லயோ இல்ல தொழில் பண்ற இடத்துலயோ வாஸ்து சரியில்லை அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லியிருக்காங்க, இல்ல திசை வந்து சரியில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி உருளி வச்சு அதுல ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்து போட்டீங்கன்னா எந்த வாஸ்து பிரச்சனையுமே வந்து வராது. அதனால இந்த உருளி வைக்கிறத ஒரு பழக்கத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.